உயிருக்கு பேர் சிவன், மனசுக்கு பேர் பிரம்மா, உடம்புக்கு பேர் விஷ்ணு.
விஷ்ணு.
இப்போ உயிர் எப்படி இருக்குது அப்படின்னா அதான் வெட்ட வெளியாக இருக்குது, பார்க்குற இடத்துல தான் இருக்குது, உள்ள இந்த அறை எப்படி இருக்குது, இந்த அறை எப்படி இருக்குது, அதே மாதிரி தான் இந்த உடம்புக்குள்ளவும்.
வெட்ட வெளியே தான் இருக்கு.
என் guru இந்த வார்த்தையை சொல்லி எனக்கு புரிய வச்சான். உனக்குள் நான், எனக்குள் நீ, என்ன நேர்மை ஈசனே சிவவாக்கியார். எனக்கு அப்படி தான் புரிஞ்சுது அந்த வார்த்தையினால. உங்களுக்கு இவ்வளோ சொல்லிட்டேன் புரியலனால யார் தப்பு? வாசல்லே நிற்க போகிறேன்னா நானாக பண்ண முடியும்? சார் நாங்கள் ஆன்மீக வாசலில் நிற்கிறோம், உயிர்னா என்ன? நான் உள்ள வா, நான் சொல்கிறேன் உத்தரவின்றி உள்ளே வா, உன்னிடம் ஆசை கொண்டேன் வா. என்ன என்ன பிரச்சனை, ஏன் வாசல்லே நிற்கிற? நான் தான் வான்றேனே. ஐயா நீங்கள் குளிச்சிங்கிறீங்களே, யாருக்கும் இல்லாத உனக்கு இருக்கு, எனக்கு இருக்க போதே. உங்களுக்கெல்லாம் இல்லை, எனக்கு மட்டும். நீங்கள் ஒரு புள்ள பெற்று கொஞ்சம் மாட்டீங்களா, நான் பார்த்துருக்க மாட்டீங்களா? என்ன என்னை கேட்டால் பெண் வந்து ஆணை வந்து எப்போவுமே காமத்தோடு பார்க்க மாட்டான். இந்த ப்ளூ ஃபிலிம் பார்க்கறது தனியாக போட்டு எடுத்து போகிறதெல்லாம் ஏன் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது அவளுக்கு. பேபின்னே சொல்லிடுவான். புரியுதா? இந்த ஆம்பளை தான் பாவம், கடைசி வரைக்கும் யாருமே பார்க்காம ஏங்கினே இருக்கிறான். உருவாக்கல இல்லை இவன், உருவாக்கியே கொடுத்தது யார் தான்? அம்மா தான். விசேஷம் தானே பொம்பளை. பெண் கூட பெண்ணுன்னு ஒரு வீடியோ கூட பேசியிருப்பேன். ஸோ உடம்பு, உயிர், மனம். இப்போ ஆன்மீகம்னா மனதை சீராகிறது. அப்போனா மனசுக்கு இன்னொரு பேர் ஆன்மா.
உயிருக்கு பேர் ஆன்மாங்க.
உயிருக்கு பேர் ஆன்மா இல்லை, கடவுள். உயிருக்கு பேர் இல்லை, எங்கே போனாலும் உயிர் தான். ஆன்ம விசாரம் தான் செய்ய முடியும், கடவுள் விசாரம் பண்ண முடியாது. கடவுள் புரிஞ்சிடற விஷயம் அவ்வளோதான். எண்டு இருக்குது கடவுளுக்கு. கடவுள் வெட்ட வெளி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மற்ற எந்த பொருளுக்கும் நீங்கள் இலக்கணம் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? பெண் எப்போ பெண்? 16 வயசுலையா, 18 வயசுலையா, 5 வயசுலையா, 10 வயசுலையா, 40 வயசுலையா, 70 வயசுலையா? நீங்கள் புரியுதா பெண் என்ன, எங்கே பெண் என்ன? ஆனால் கடவுள் எப்பவுமே கடவுள் தான், வெட்ட வெளி தான். ஸோ எதுக்கு மட்டும்தான் தெளிவாக சொல்ல முடியும்? கடவுளுக்கு மட்டும்தான் தெளிவாக சொல்ல முடியும். இப்போ பிரச்சனை கடவுள் மட்டும்தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியல. யார் உங்களை வாசல் நிற்க சொன்னான்னு கேட்குறேன் நான். நான் தான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறமாவும் புரிஞ்சிடலாம் யார் பிரச்சனை? இதுக்கப்புறமா பிரச்சனையாக இருக்குது.